Simple but tasty chutney. Add 1 tablespoon of oil, whatever oil, and once the oil get heated, add a small piece of ginger, 2 green chilies, saute it nicely. A handful of mint leaves. தமிழ்லையும் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான புதினா சட்னி பண்ண போகிறேன். முதல்ல எப்படி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டாச்சு. இப்போ ஒரு கை நிறைய புதினா இலையை எடுத்து அதில் வதக்குறோம். அதுக்கப்புறமா ஒரு கை நிறைய பச்சை தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போடணும். தேங்காயையும் ஒரு 2 நிமிஷம் லேசாக வதக்கிட்டு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு போட்டு அரைக்க வேண்டியது தான். ஒரு அற்புதமான புதினா சட்னி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான சட்னி. கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு, வதக்கின புதினாவை மிக்சியில் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேருங்க, ரொம்ப உப்பு சேர்த்துட வேண்டாம், தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கலாம். இதுலேயே தண்ணிக்கு பதிலாக உடச்சி வச்ச தேங்காய் தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இப்போ டேஸ்ட் நல்லா கூடி வரும். அதோட கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு. புளி சேர்த்தா புதினாவோட கலர் மாறிடும், சரியாக கிடைக்காது. இப்போ நல்லா அரைக்க வேண்டியது தான். திருப்பி வதக்கின கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வச்சு சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, முழு உளுந்தும் போட்டுக்கலாம், இல்லை உடச்ச உளுந்தும் போட்டுக்கலாம். பிறகு ஒரு 4-5 கொத்தமல்லி தழை. இது ஒரு தாளிப்புக்காக. நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்ச புதினா இதில் கொட்டி கார்னிஷ் பண்ண வேண்டியதுதான். எப்படி பச்சை பச்சைன்னு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல க்ரீன் புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு.